ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம தான் உங்கள் கடல் ராசா not not seven. ஆமாம், ஓடுகயிறு தூண்டி இலக்கியிருந்தோம். அதில் வந்து வரிச்சூரை பிடிச்சிருக்கு. இந்த அந்த பையன் தூக்கி போடுறாப்புல. நம்ம செகண்ட் டிரைவர் அவர் தான், பேர் ஜூப்ளிசன். ஆமாம், வரிச்சூரை இந்த மீனுக்கு பேர். அது ஓடுகயிறு தூண்டில் அடிச்சிருக்கு. எப்படி போனாலும் இது அஞ்சு கிலோ இருக்கும். ஒரு கிலோ நூறுரூவா, ஐநூறுரூவாய்க்கு போகும் இந்த மீன் எங்களுக்கு. ஆமாம், போட்டு வலை வாங்கி முடிச்சுட்டு நாங்கள் இடத்துக்கு ஓடுவோம். கொஞ்சம் தூரம் வலை வலிஞ்சிட்டுனா அந்த இடத்துக்கு ஓடுவோம். அப்போ இந்த தூண்டியை இலக்கி போட்டிருப்போம். அதை கட்டையில் வச்சு மண்டையில் அடிச்சிருவோம். செத்ததுக்கப்புறம் தான் அதை வாங்குறது. ஆமாம், அடுத்து ஒரு மீன் அடிச்சிட்டு உடனே ஒரு மீடியமான சைஸ் மீன். அது என்ன மீன் அப்படின்னு பார்க்கலாம். வரிச்சூரை, வரிச்சூரை இந்த அதுவும் வரிச்சூரை தான் அடிச்சிருக்கு. இந்த வாங்குறாப்புல அவர் பாவம், அதை தூக்கக்கூட முடியல. ஏன்னா அந்த மீன் அஞ்சு கிலோ இருக்கும். ஆமாம், நம்மளுக்கு வேலையே இதான் மக்களே. வலை வாங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு ஓடும்போது இது வந்து தும்பு தூண்டில் பிடிச்சிருக்கு மக்களே.